என்னங்க இவன் எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பூர் பஞ்சப்பூர் பஞ்சப்பூர்னு சொல்றான்னு நீங்க நிறைய பேர் கேட்கறது எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த சைட்ல இன்னைக்கு வந்து நீங்க முதலீடோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்ல நீங்க இன்னைக்கு வந்து ஒரு வீடு கட்டணும் அப்போ என் மைண்ட் செட் எடுத்தீங்கன்னா இந்த ஷார்ட் டைம்ல நீங்க எடுத்தாதாங்க உண்டு. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம், கூகுள்ல போய் நீங்களே சர்ச் பண்ணி பார்க்கலாம். நான் சொல்ற விஷயங்கள்லாம் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்ப திருச்சியில என்ன இருக்கு, திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் தான் இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the சிட்டியா? அன்னைக்கு இந்த பட்ஜெட்ல கொடுக்கக்கூடிய லேஅவுட் நம்ம லேஅவுட் கம்மியான ரேட்ல இருக்கும். மழை தண்ணி எங்கேயும் ஒரு இடத்துல கூட நிக்காதுங்க. அதே மாதிரி ஈபி லைனுமே உங்களுக்கு டோட்டலா சைட்டுக்குள்ள போட்டாச்சு. வேலம்மாள் ஸ்கூல் ஆகட்டும், எஸ்பிஐஓ ஸ்கூல் ஆகட்டும், வரிசையா உங்களுக்கு ஸ்கூல் காலேஜ் தாங்க மெயினா இருக்கு இந்த இடத்துல. ஸ்டாண்ட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இதுதாங்க சிட்டி லிமிட்ல இருக்கக்கூடிய மெயின் பிளேஸா இருக்கும். நாளைக்கு உங்களோட ஜென்ரேஷன் அது நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவையானது லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன், Ritvikasri Construction யூடியூப் சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் டைம்ல உள்ள லே அவுட்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். என்னங்க இவன் எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பூர் பஞ்சப்பூர்னு சொல்றானே, பஞ்சப்பூர்ல என்னதான் இருக்கு, பஞ்சப்பூர் பேருந்து நிலையம்னு சொல்றாங்க, திருச்சியில என்ன இருக்கு, திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் தான் இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the சிட்டியா அப்படின்னு நிறைய பேர் மைண்ட்ல இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஓடக்கூடிய விஷயமே அது ஒண்ணுதாங்க. அப்படி எங்க இருக்கு பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அப்படிங்கறத இன்னைக்கு காட்டுறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம நிக்கிற இடமே பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துல தான் பேசுறோம். நம்ம நிக்கிறது திருச்சி டு மதுரை ஹைவேஸ்ல பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து தாங்க இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் இன்னைக்கு நம்ம மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திருச்சியில வந்து கே என் நேரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த பஸ் ஸ்டாண்டு ஓபன் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை விரிவா சொல்லியிருக்காங்க. அதை பத்திய டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி என்ன பஞ்சப்பூர்ல எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு நீங்க கேட்க போனீங்கன்னா, இன்னைக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ல இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கிற சர்ஜா அஜிராங்கிற ஒரு அவரோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருச்சி வந்து லேண்ட்ல பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணுவாங்க. ஏன்னா லேண்ட் விஷயத்துல நிறைய பெரிய அதிக ப்ராஃபிட் இருக்கக்கூடிய இடமா திருச்சி வந்து தமிழ்நாட்டிலே திருச்சி வந்து பெரிய பிளேஸ்ல வந்து நிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தெரிஞ்ச உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன், வேணா பாருங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ல பெரிய லெவல்ல ஒரு ஒரு ஸ்பீக்கரா இருக்கக்கூடிய ஒரு அவர் இந்த வார்த்தையை சொல்றாரு. அதுதான் எந்த போஸ்டிங்ல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ல ஒரு லால பெரிய கார்பரேட் லால ஒரு சிஸ்டத்துல ஒரு இம்ப்ளிமெண்ட்ல ஒரு மெயினான ஆளா இருக்காரு. அதே மாதிரி அவரோட வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஒரு ஐடியா கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய லெவல்ல பெரிய போஸ்டிங்ல பெரிய ஸ்பீக்கராகவும் இருக்காரு. அவர் சொன்ன விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த விஷயத்த நான் பதிவு பண்றேன். அப்படிப்பட்ட திருச்சி இன்னைக்கு நமக்கு லேண்ட் விஷயத்திலேயோ ஒரு பெரிய குரோத் ஆக போறதுல தமிழ் தமிழ்நாட்டிலேயே நம்ம திருச்சி வர அளவுக்கு பெரிய லெவல்ல மாறப்போகுது. அதை அந்த இடத்துல சொல்றேன். அப்படிப்பட்ட பஞ்சப்பூர்ல இருந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்ல நம்மளோட லே அவுட் இருக்குங்க. பஞ்சப்பூர்ல பஸ் ஸ்டாண்ட் மட்டும் வரல, உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இங்க ஒலிம்பிக் அகாடமியா இருக்கட்டும், ஒலிம்பிக் அகாடமி, டைட்டில் பார்க், இது மாதிரி நிறைய கவர்மெண்டோட அடுத்தடுத்த ப்ராசஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க மெட்ரோக்கான பிளானுமே இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. நீங்க இது எல்லாமே வேணா கை கதை மாதிரி சொல்றானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒண்ணும் இல்லைங்க, நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். கூகுள்ல போய் நீங்களே சர்ச் பண்ணி பார்க்கலாம். நான் சொல்ற விஷயங்கள்லாம் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்படிப்பட்ட பஞ்சப்பூர்ல இருந்து அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்ல நம்மளோட சைட் இருக்கு. வாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அஞ்சு நிமிஷம், அதாவது இப்ப பண்ணிட்டு இருக்க புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அஞ்சு நிமிஷம் டிராவல்னு. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல தாங்க சாரநாதன் காலேஜ் இருக்கு. இந்த சாரநாதன் காலேஜ்ல இருந்து உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்ல நம்மளோட சைட்டுக்கு போயிடலாம். வாங்க சைட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சைட்ல என்னென்ன இருக்குங்கிறத எல்லாத்தையும் உங்களுக்கு லைவா காட்டுறேன். நம்ம சாரநாதன் காலேஜ்ல இருந்து டூ இயர்ஸ் நம்ம சைட்டு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரோட்டு மேல போயிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒரு one one and half minutes, அதாவது நீங்க நம்ம பஸ் சைட்டுக்கு அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம் சொன்னேன். நீங்க அதுல இருந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்தீங்கன்னா சாரநாதன் காலேஜ் காட்டினேன் உங்களுக்கு. அதுல இருந்து அதர் ஒன்னு இன்னொரு ஒரு நிமிஷம் வந்தீங்கன்னு வைங்களேன், கிறிஸ்துராஜ் காலேஜ் சிஆர்சின்னு சொல்லிட்டு ஒரு இந்த college arts and science college உங்களுக்கு அந்த ரோட்டு மேலேயே இருக்கு. அதை தாண்டிங்கன்னா அன்பு காலேஜ் ஒன்று இருக்கு. அதுக்கடுத்து நீங்க நேரா பாத்தீங்கன்னா இந்திரா கணேசன் காலேஜ். உங்களுக்கு இந்த ரோட்டு மேல உங்களுக்கு காலேஜ் ஸ்கூல் எல்லாமே நிறைய இருக்கு. வாங்க அந்த ரோட்ல இந்த அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்ல நீங்க என்னென்ன இருக்குங்கிறத இந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லாவே காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம இப்ப சாரநாதன் காலேஜ், அன்பு காலேஜ், கிறிஸ்து காலேஜ் இப்படி எல்லா காலேஜையும் தாண்டி கடைசியா இப்ப இந்திரா கணேசன் காலேஜ்ல வந்து நிக்கிறாங்க. அதாவது நீங்க போற இந்த டிராவல் டைம்ல ஒரு மூணு நிமிஷம் டிராவல்லையே எல்லா காலேஜும் வந்துருதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த இந்திரா கணேசன் காலேஜ் பெரிய காலேஜ். ஆக்சுவலா இதுல வந்து பிஎட், பிஇ, எம்பிஏ, எஜுகேஷன் எல்லாமே இதுல சொல்லி தர மாதிரி இருக்கு. பெரிய காலேஜ். அதே மாதிரி இதுல சித்தா மெடிக்கல் சித்தாவும் இந்த காலேஜ்ல இருக்குங்க. இந்த காலேஜ்ல எல்லா கோர்ஸுமே பண்ணி கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. யூஜி, பிஜி, டாக்டரேட், சித்தா காலேஜ், சித்தாவோட டாக்டரேட் எல்லாமே இந்த காலேஜ்ல சொல்லி தராங்க. இந்த காலேஜ் பக்கத்துல இருக்கு. ஜஸ்ட் நம்ம பஞ்சப்பூர் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு மூணு நிமிஷம் டிராவல்ல இந்த காலேஜ் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இப்ப அந்த ரோட்டு மேலே தான் வந்துட்டு இருக்கோம். நீங்க இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவல் தான் சொல்லியிருந்தேன். நீங்க நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒன் நிமிட்ஸ் டிராவல்ல வந்தீங்கன்னா நீங்க ஹோட்டல், நல்ல ஹோட்டல் போகணும், அதாவது சாப்பிடணும் கொள்ளணும்னா நம்ம கேஎம்எஸ் ஹக்கீம் ஹோட்டல் இருக்கு. இதே நீங்க நான்வெஜ் சாப்பிடணும்னா கேஎம்எஸ் போகலாம். அதுல பக்கத்துலேயே சைவ ஹோட்டல் இருக்கு, பியூர் வெஜ் ஹோட்டல் ஒன்று இருக்கு. இந்த ரோட்லயே நீங்க இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், அமிர்தா ஸ்வானவில் சொல்லி வரிசையா உள்ள ஹோட்டல் நிறைய இருக்கு. இங்க நம்ம நிக்கிறது பாத்தீங்கன்னா மணிகண்டம் ஊராட்சி ஒன்றியம் நின்றுட்டு இருக்கோம். அந்த ஆபீஸ் யூனியன் ஆபீஸ். அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கும் இருக்கு. ஆக்சுவலா பேங்க் சம்பந்தமா ஏதாவது ஒண்ணுனாலும் நீங்க இங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்துல நம்ம காட்டுற லே அவுட் வந்து உங்களுக்கு கிராமத்திலேயோ இல்ல எதுவுமே இல்லாத இடத்துலயோ எதுவுமே இல்லாம இல்ல, எல்லாமே அடாப்டா ஒரு பேங்கா இருக்கட்டும், ஹோட்டலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஒரு ஜிம்மா இருக்கட்டும், ஜிம்மு முதற்கொண்டு இங்க இருக்கு. ஆக்சுவலா ஜிம்மா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு ஒரு நீட்டா ஒரு அடாப்டான லே லே அவுட்ல தான் நம்ம இன்னைக்கு சைட்டை பார்க்க போறோம். வாங்க சைட்டை போய் பார்க்கலாம். நம்ம லே அவுட் பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு எவ்வளவு பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு மட்டும் பாருங்க. நீங்க லெஃப்ட் சைடு அப்படியே பாருங்க, ரோட்டு மேலேயே கரெக்டா ப்ராப்பரா எல்லா அம்யூனிட்டிஸுமே பண்ணி நீட்டா ஒர்க் பண்ணி நீட்டா பண்ணியிருக்கோம். இந்த லேஅவுட் வந்து ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா உங்களுக்கு என்ஹெச்ல இருந்து ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல உள்ள வர லே அவுட்டு. லேஅவுட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆர்ச் டிசைன் பண்ணி உங்களுக்கு பக்காவா பண்ணியிருக்கோம். உள்ள பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வாலா இருக்கட்டும், உங்களுக்கு ரோடா இருக்கட்டும், உங்களுக்கு இபி லைனா இருக்கட்டும், உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம சைட்டுக்குள்ள போய் உங்களுக்கு நீட்டா ஒன்னு ஒன்னையும் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ரோடை காட்டினேன், நம்ம ஆர்ச்ல இருந்து உள்ள வந்திருக்கோம். இது ஒன் ஆஃப் the வே. ஆக்சுவலா இன்னொரு வேயும் உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா ரோடு வித்து பாருங்க எவ்வளவு தூரம் பெருசா இருக்குன்னு. நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல ட்ரைனேஜ் சிஸ்டம், அதாவது ரோட்ல நம்ம சைட்ல எல்லா சைடுமே பிளாட்டுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் தனியா உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மழை தண்ணி எங்கேயும் ஒரு இடத்துல கூட நிக்காதுங்க. அதே மாதிரி ஈபி லைனுமே உங்களுக்கு டோட்டலா சைட்டுக்குள்ள போட்டாச்சு. இங்கிட்டு பூரா போஸ்ட் ஊண்டிட்டாங்க பாருங்க. இந்த சைடு வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஃபுல்லாவே போஸ்ட் ஃபுல்லா ஊண்டியாச்சு. உங்களுக்கு ஈபி லைன் வாங்குறது மட்டும் தான் மிச்சம். உங்களுக்கு அந்த ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஈபி லைன் பக்காவா வந்துடும். காம்பவுண்ட் வால் ஹைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு காம்பவுண்ட் வால் ஹைட்டுமே ஒரு நீட்டா ஒரு பெரிய ஹைட்ல ஒரு ஆறு அடி ஹைட்ல நீட்டா பண்ணி கொடுத்துருவோம். காம்பவுண்ட் வாலும் உங்களுக்கு கல்லு கில்லு எல்லாமே ஊண்டியாச்சு. உங்களுக்கு including Kaveri water supply line, அதாவது நம்ம இந்த சைட்டுக்குள்ள காவேரி வாட்டர் சப்ளை லைன் ஒவ்வொரு இன்பிட்வீன்ல ஒவ்வொரு கார்னர்லையும் சைட்டுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். இப்போ இமீடியட்டா நீங்க வீடு கட்டுறீங்க, இந்த லேண்ட் நான் அப்போ பர்ச்சேஸ் பண்றேன், இதுல நான் வீடு உடனே கட்டுறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நீங்க கட்டும்போது அப்ரூவல் கொடுக்கும்போது உங்களுக்கு இபி லைன் ஆட்டோமேட்டிக்கா பஞ்சாயத்துல இருந்து நமக்கு இது வரும்போது உங்களுக்கு லைன் வாட்டர் சப்ளை லைன் நம்ம இழுத்து கொடுத்துடலாம். இங்கே தாங்க லைன் இருக்கு, எனக்கு நடுவில் நான் வாங்குறேன், எனக்கு லைன் வேணுமே அப்படின்னா உங்களுக்கு இங்க இருந்து லைன் எடுத்து கொடுத்துடலாங்க. ஆனா நம்ம இன்பிட்வீன் ரோட்ல நம்ம எதுவும் உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே ப்ரிவெண்டா நம்ம பைப் லைன் போட்டு கொடுத்துருக்கோம் சைட்டுக்குள்ள. பின்னாடி தாங்க எஸ் ஏ ராஜான்னு சொல்லி கிருஷ்ணராஜ், அதாவது மருத்துவக் கல்லூரின்னு சொல்லுவாங்க, அந்த காலேஜ் நம்ம சைட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு. அதாவது ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம சைட்டு, அந்த ரோட்டு மேலேயே தான் அந்த காலேஜ் இருக்கு. நம்ம சைட்டோட இன்னொரு என்ட்ரன்ஸை பாக்குறீங்க. அந்த என்ட்ரன்ஸுமே எந்த அளவுக்கு பெரிய கேட்டு பண்ணியிருக்கோன்னு பாருங்க. சுத்தி வீடு இருக்கு பாருங்க. அதாவது நமக்கு சுத்தி வீடு இருக்கிற ஏரியாவில தான் நம்ம இருக்கோம். நம்மளோட லே அவுட் அங்கதான் அமைஞ்சிருக்கு. காம்பவுண்ட் வால் கேட்டு, அதாவது நம்ம என்ட்ரன்ஸ் கேட்டு எந்த அளவுக்கு பெருசா பண்ணி கொடுத்துருக்கோம்னு மட்டும் பாருங்க. இதுல செக்யூரிட்டி கேபினுக்குன்னு தனியா ஒரு கேபின் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது கேட்டட் கம்யூனிட்டியில எப்பொழுதுமே செக்யூரிட்டி கேபின் தனியா இருக்கும். உள்ள யார் வரா யார் போறா என்னன்னு சொல்லி ஒரு என்ட்ரி போடுறதுக்கு செக் பண்றதுக்கு ஒரு செக்யூரிட்டி கேபின் தனியா என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். இது நம்ம சைட்டோட பிளஸ் இன்னொரு அட்வான்டேஜ். ரோடு பாத்தீங்கன்னா எப்படி போட்டிருக்கோம்னு மட்டும் பாருங்க. இது ஆக்சுவலா நேத்து தான் போட்ட அந்த ரோடு. நேத்து போட்ட ரோடு எந்த அளவுக்கு ஆக்சுவலா இதுல வந்து டபிள்யூபிஎம் உள்ள போட்டு அதுக்கு மேல உங்களுக்கு தார் ரோடு போட்டு நீட்டா பண்ணியிருக்கோம். அது டபிள்யூபிஎம் கீழே கிராவல் ஃபுல்லாவே ரஸ்ட் அடிச்சு தார் ரோடும் போட்டிருக்கோம். அந்த தார் ரோடு போட்டதுக்கு அப்புறம் டஸ்ட்ன்னு சொல்றது மேல தூவி தான் விடுவாங்க நிறைய இடத்துல. நீங்க தார் ரோடு நம்ம வீட்டுக்கு முன்னாடி கார்பரேஷன் வந்து போகும்போது பார்த்திருப்பீங்க, டஸ்ட் சும்மா தூவி விடுவாங்க. இங்க ஏன் இந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னா மைண்டட் பார்ட்டிகல்ஸ் அப்புறம் அரெஸ்ட் பண்ணி நாளைக்கு தார் வந்து நாளைக்கு பேத்துட்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக டஸ்ட்டை ஃபுல்லாவே பரப்பி விட்டுருக்காங்க அந்த சைட்ல. அதாவது தார் ரோடு எந்த அளவுக்கும் டேமேஜ் ஆயிடக்கூடாதுங்கிற மெயின் ரீசனுக்காக தான் இந்த இடத்துல பண்ணியிருக்கோம். அதை நம்ம சைட்டோட ஃபுல்லா பார்த்தீங்க, நம்ம சைட்ல பார்க்குன்னு ஒன்று இருக்கு, அதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க் தனியா ஒரு தனி பிளேஸ் அதுக்குன்னு ஒதுக்கியாச்சு. டோட்டலா பார்க்குக்குன்னு நம்ம என்டையர் சைட்டுக்குமே பார்க் ஒதுக்கியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா வாலிபால் கிரௌ, அதாவது வாலிபால் விளையாடுறதுக்கும், குழந்தைகள் விளையாடுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கு, பெரியவங்க வந்து வாக்கிங் போடுற ட்ராக் அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்து சிட்டிங் பிளேஸ், அதாவது ஈவினிங் பிளேஸ்ல சும்மா வந்து டைம் பாஸுக்கு ஒரு உட்காந்து பக்கத்துல உள்ளவங்கள்ட்டலாம் உட்காந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக உட்கார்றதுக்கு சிட்டிங் பிளேஸும் நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க பார்க்குக்குள்ள போய் பார்க்கலாம், உங்களுக்கே தெரியும். இப்போ சைட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், ஆக்சுவலா ஒன்றரை கிலோமீட்டர்லேயே petrol bunk, Bharat petroleum bunk ஒன்று இருக்கு. ஆக்சுவலா அது டூ இயர்ஸ் விராலிமலை போற ரோடு. நீங்க இங்க ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னாவே அஸ்தமித்ரா ஆஸ்பத்திரி வந்துடும். நம்ம சைட்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருபத்தி ஃபோர் இருபத்தி நாலு பார் செவன்கிற ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி இங்க எல்லா ஃபெசிலிட்டி உள்ள ஆஸ்பத்திரி இருக்கு. ஆஸ்பத்திரி பக்கத்துல பாருங்க ஆரியபவன் ஹோட்டலுமே இருக்குங்க. ஆக்சுவலா நம்ம சைட்டை பொறுத்தளவுக்கு சுத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் டிராவல்ல ஒரு காலேஜோ ஸ்கூலோ எல்லாத்துக்குமே நீங்க போகலாம். ஒரு ஹோட்டலுக்கு போனா போகலாம். இங்க நீங்க இதுக்கு வரக்கு முன்னாடியே கிரியாங்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு இருக்கு. இதை தாண்டிங்கன்னா அந்த அஸ்தமித்ரா ஆஸ்பத்திரி தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னாவே உங்களுக்கு பேட்ரிக் ஸ்கூல் வந்துடும். இதை தாண்டி ஆத்மா மெடிக்கல் சென்டர்னு ஒன்று இருக்கு. உங்களுக்கு இந்த ரோட்ல இல்லாத அம்யூனிட்டிஸே இல்லை, எல்லாமே அடாப்டா ஒரு குறிப்பிட்ட இதுல எல்லா அம்யூனிட்டிஸுமே இப்ப இருக்கிற சூழ்நிலையே இருக்கக்கூடிய சைட் தான் நம்ம சைட்டு.
என்னங்க சைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்களா? அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷம், அதாவது நாலு கிலோமீட்ரு ப்ளஸ் அங்கேருந்து ஒரு எட்நூறு மீட்டரில் நம்மளோட சைட்டு அடாப்டாக சூப்பராக அமைஞ்ச சைட்டு. இந்த சைட்டில் இன்னைக்கு வந்து நீங்கள் முதலீடோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு வீடு கட்டணும் அப்போ என் மைண்ட் செட் எடுத்தீங்கன்னா இந்த ஷார்ட் டைமில் நீங்கள் எடுத்தால் தாங்க உண்டு. இதை விட்டு நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு, அடுத்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் மெட்ரோ ஒன்று வந்துருச்சு, அதுக்கப்புறம் டைட்டில் பார்க் வந்துருச்சு. இது மாதிரி ஒன்று ஒன்றா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை பிளான் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்கள் இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன ப்ரைஸ் வாங்குறீங்களோ அந்த ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஏன்னா அதை விட ஒரு மடங்குலேருந்து ரெண்டு மடங்கு வரைக்கும் அதிகமாக தான் இந்த இடத்தோட வேல்யூ கூட தான் இருக்கும். அப்படி வேல்யூபிள் பிளேஸு, நல்ல ஒரு க்ரோத்து, சரியான க்ரோத்தில் இருக்கக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்டார்டட் அக்கௌண்டட் ஒரு அந்த அளவுக்கு ஒரு கணிச்சு ஒரு இந்தியாவிலேயே நல்ல ஒரு க்ரோத் இருக்கக்கூடிய ஏரியா திருச்சின்னு சொல்லி ஒரு வீடியோவில் ப்ரொமோட் பண்ணுறாருன்னா அப்போ அந்த அவரோட கணிப்பு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த இடத்த சுற்றி என்னென்ன இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ நமக்கு பஞ்சவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர வழியில் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே காட்டியிருக்கேன். சாரநாதன் காலேஜாக இருக்கட்டும், அதை விட்டா இந்திரா கணேசன் காலேஜ், அன்பு காலேஜ், கிறிஸ்துவ காலேஜ், அப்படி வரிசையாக காலேஜ் இருக்குங்க. நீங்கள் இதே சாப்பிட ஏதாவது போகணும், அதாவது ஈவினிங் டைமில் ஏதாவது நம்ம இங்கே வீடு கட்டிட்டோம், ஏதாவது சாப்பிடணும் கொள்ளணும் அப்படின்னு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணல, லஞ்ச் ரெடி பண்ணல, ஏதாவது நான்வெஜ் சாப்பிடணும் அந்த மாதிரி ஐடியா இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குது கேஎம் சக்கீம் ஹோட்டல் இருக்குது. அதை விட்டா வானவில், அற்புதம் பவன், இது மாதிரி வரிசையாக உங்களுக்கு அதே அஞ்சு நிமிஷம் ட்ராவல் டைம்ல தாங்க உங்களுக்கு எல்லாமே இருக்குது ரெஸ்டாரண்ட்லேருந்து. இதே நீங்கள் வந்து இப்போ ஈவினிங் டைமில் குழந்தைங்க வந்து விளையாடணும் கொள்ளணும்னா நீங்கள் எங்கேயும் போவேன்னா நம்ம பார்க்கில், நம்மளோட லேஅவுட்டில் நம்ம பார்க்லேயே அமைஞ்சிருக்கு. நம்மளோட விளையாடுற குழந்தைங்க விளையாடுறதுக்காக இருக்கட்டும், இல்லை பெரியவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை யங்ஸ்டர்ஸ் யாராவது வாக்கிங் இது மாதிரி ஏதாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறதா இருந்தாலும் எல்லாத்துக்குமே அடாப்டாக இருக்கக்கூடிய நம்மளோட பார்க் இருக்குங்க நம்ம லேஅவுட்டில். நீங்கள் இமிடியட்டாக வீடு கட்டணும், Construction ஸ்டார்ட் பண்ணணும், என்ன வேணும் உங்களுக்கு? தண்ணி இருக்குது, இபி லைன் கொடுத்துருக்கோம், வாட்டர் சப்ளை லைன் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு டேங்க் ரெடி பண்ணி உங்களுக்கு டோட்டல் லேஅவுட்டுக்குமே டேங்க் கொடுத்து அதுலேருந்து வாட்டர் சப்ளை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். காலேஜ் ஆப்போசிட்ல இருக்கிற காலேஜ் சொல்லியிருக்கேன். நமக்கு பின்னாடி இருக்கிற காலேஜ் நர்சிங் காலேஜ், வர வரல டான் போஸ்கோ மீடியா சென்டர், இது மாதிரி எல்லாமே அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல. இன்னும் நீங்கள் ஸ்கூலு மட்டும் சொல்லி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸ்கூல் ஒன்றும் இல்லைங்க, இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் ட்ராவல்லே செரான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அதை தாண்டிங்கன்னா சென்ட் சென்ட் பாரிஸ் ஸ்கூல் ஒன்று இருக்கு. இது மாதிரி வரிசையா ஒரு ஸ்கூல் இருக்கு. இதே நீங்க கேகே நகருக்குள்ள போயிட்டீங்கன்னு வைங்களேன், அதான் நம்ம பஞ்சப்பூர், அங்கேருந்து அஞ்சு நிமிஷம் டிராவல் பஞ்சப்பூர். அங்கேருந்து நீங்க ரிங் ரோட பிடிச்சிங்கனாவே வேலம்மாள் ஸ்கூலாக இருக்கட்டும், எஸ்பிஐஓ ஸ்கூலாக இருக்கட்டும், வரிசையா உங்களுக்கு ஸ்கூல் காலேஜ் தாங்க மெயினாக இருக்கு இந்த இடத்துல. அதாவது ஒரு ஆஸ்பத்திரி, இப்போ அடுத்து நீங்கள் ஆஸ்பத்திரி, இப்போ எமர்ஜென்சிக்கு ஆஸ்பத்திரி போகணும், இங்கேருந்து அடுத்த ரெண்டு நிமிஷம் டிராவல் தாங்க Harshamitra twenty four by seven speciality உள்ள ஆஸ்பத்திரி. நல்லா ஹர்ஷமித்ரா ஆஸ்பத்திரி பைபாஸ் ரோட்டு மேலேயே இருக்கு. இங்கிட்டு போனீங்கன்னா ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, அதையும் நான் உங்களோட ஸ்க்ரீன்ல வீடியோல காட்டியிருக்கேன். ஆக மொத்தத்துல இந்த ஏரியா உங்களுக்கு இன்னைக்கு வாழ்வாதாரம் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஏரியாவா இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. நீங்க உங்களுக்கு இந்த லேண்டு உங்களுக்கு வேணும், இந்த லேண்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை வீடு கட்டணும் அப்படின்னு உங்க மைண்ட்ல தோணுச்சுன்னா நீங்க பண்ண வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, என்னோட வீடியோ பார்த்துட்டு என்னோட ஸ்க்ரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் இல்லைன்னா என் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த சப் வீடியோ இந்த லேஅவுட் வந்து பாருங்க. உங்களுக்கு அடாப்டான ரேட்ல தான் நாங்கள் இந்த லேஅவுட் போட்டிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா நாளைக்கு உங்களோட ஜென்ரேஷன் அது நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவையானது லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுவீங்க நீங்க. இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாருக்காவது வேணும், நீ நீர் இருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஜஸ்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இல்ல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கண்டிப்பா மறக்காம நீங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான டீட்டெயில் ஏதாவதுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன். Thank you.